அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஏ நாம பிடிக்க வேண்டிய ஆள் ஆனால் அவங்ககிட்ட பேசிகிட்ருக்கான் பாரு ஏ இந்த வாட்டி அவனை தப்பி கூட கூடாது என்ன அது நம்ம முன்னாடி வந்து நின்று நம்மளே குரு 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 குறுவும் பார்த்துக்கிட்டு இருக்கேன் பாய பேச மாட்டேங்கிறான் பாவம் யாரை வைத்த பிள்ளையோ பார்த்துட்டு போட்டோம் என்னது போலீஸ் நம்மளை பார்த்து வந்துட்டுருக்கு ஆ இவனையும் காணும் அவங்ககிட்ட ஒருத்தன் பேசிகிட்டு இருந்தால்ல அவனை ஒன்று தெரியுமா யாருன்னே தெரியாதுயா வந்து நின்னா என்ன குறு குறுன்னு பார்த்துட்டு எஸ்கேப் ஆகிட்டான் யா இப்போயே சொல்லுத அடுத்த முறை உன்னோட அவனை சேர்த்து பார்த்துன்னு வச்சுக்க உன்னையும் தூக்கி உள்ளே ஓட்டுருவான் அவன் யாருன்னே தெரியலை ஆனால் போலீஸு நம்மளை வான் பண்ணிட்டு போகிறாங்களே ஐயா அவடா அவன் நம்ம கண்ணுலேயே படலை போலீஸும் வரலை சொல்லி வாய மூடல பக்கத்தில் வந்துட்டானே ஐயா நான் எப்போ வெளியில் வருவோன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கான் போல இருக்க ஐயா ஆஹா வந்துட்டான் ஐயா வந்துட்டான் ஐயா வந்துட்டான் ஐயா என்னது மறுபடியும் பேச மாட்டேங்கிறான் குரு குருன்னு நம்மளே பார்க்குறான் எப்பா நீ யாரு உனக்கு என்ன வேணும் என்னது எதுவுமே பேச மாட்டேங்கிறான் ஒருவேளை வாய் பேச முடியாதவனும் ஏ அங்கே பாரு அன்னைக்கு தப்பிச்சு போனோமே மறுபடியும் அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கான் பாருல்ல ம் திரும்பவும் போலீஸ் வருது ஆ இவனும் போயிட்டானே ஐயா ஆஹா அவனை பிடிக்கிறதுக்கு போலீஸ் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்குது ஐயா ஏ அவனை தெரியவே தெரியான்னு சொல்லிட்டு ரெண்டாவது வாட்டி மீட் பண்ணியிருக்கேன் என்னென்ன காதில் பூ வச்சோன்னு நினச்சேன் ஏன் அவங்ககிட்ட நீ என்ன பேசுனேன் அவன் உங்ககிட்ட என்ன சொன்னான்றத சொல்லுல இப்போவும் குறு குருன்னு பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான் எதுவுமே பேசலை ஐயா ஏ யாருக்கிட்டே கதை விடுற ஏ மூணாவது வாட்டி இதேவதானி சொன்னால் உனத்துக்கு உள்ளே போட்டுருவேன் யாரா இருப்பான் எதுக்காக நம்ம முன்னாடி வந்து இப்படின்னு நிற்கிறான் ஒருவேளை நம்மளை பழி வாங்குறானோ எதுக்காக பழி வாங்கணும் எவ்வளோ பேர் இருக்காங்க யாருக்கிட்டேயும் போகாம கரெக்டாக நம்மக்கிட்டேயே வந்து ஐயா ம் ஒருவேளை நாம் அவங்கிட்ட எதுவும் பிரச்சனை பிரச்சனை பண்ணியிருப்போமா ம் இல்லை நம்ம குடும்பத்தில் யாராவது அவனுக்கு ஏதாவது பிரச்சனையாக கொடுத்துருப்பாங்களா ஏதோ ஒன்று இருக்குது ஆனால் வய திறந்து பேச மாட்டேங்கிறான் ஐயா ம் போலீஸ் வேறு நம்மளை சுற்றிக்கிட்டு தெரியுது ம் மூணாவது வாட்டி வந்தால் நாமளே அவனை போலீஸில் பிடிச்சி கொடுத்துட வேண்டியதுதான் ஆமாம் ஆமாம் யட ஒரு ரெண்டு மூணு நாளாக அவனை ஆளை காணும் ஒருவேளை போலீஸில் சிக்கியிருப்பானோ ஆஹா மூணாவது வாட்டியும் நம்மளையே பார்த்து வரானே ஐயா என்னது கத்தையாக பணத்தை எடுக்கிறான் ஆஹா பணத்தை நம்மக்கிட்ட கொடுத்துட்டு எஸ்கேப் ஆயிட்டான் ஐயா யார் விட்டு போனோம்னு தெரியலையே ஆஹா போலீஸும் வந்துடுச்சு அவன் உங்ககிட்ட என்ன பேசணா ஆஹா ஒரே ஒரு வார்த்தை தான் பேசிவிட்டு பட்டுன்னு எஸ்கேப் ஆயிட்டான் ஒருவேளை அதை சொன்ன பிரச்சனை ஆகுமோ ஏ கேட்கதும்ல சொல்லு எதுவுமே பேசலை ஐயா ஏ பொய்யா சொல்ல ஆமாம் உங்கள்கிட்ட பேசினத நாங்கள் தான் பார்த்தோமே ஆஹா இவங்களும் அப்போ நான் சொல்லிட வேண்டியது தான் ஆமாம் யார் எது கேட்டாலும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி பணத்தை கொடுத்துட்டு போயிட்டான் ஐயா ஏ சொல்லாமல் இருக்கிறதுக்கு தான் லஞ்சம் கொடுத்துட்டு போயிருக்கான் என்ன அது லஞ்சமா ஏ லஞ்சம் வாங்கிட்டு பொய்யா சொல்கிற ஆமாம் என்ன சொன்னான்னு நீ இப்போ சொல்லியே ஆகணும் ஆமாம் யார் எது கேட்டாலும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு தாயா போனான் ஏ நாங்கள் போலீஸ் கேட்குதோ சொல்லு என்னாது சிறுமிள்ளத்தனமாக இருக்குது யார் எது கேட்டாலும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருக்கான் திரும்ப நான் போலீஸு சொல்லுன்னா நான் என்னத்தை சொல்கிறது ஏன் இப்படி சொன்னால் கேட்க மாட்டோம்ல இவனுக்கு ஒன்று ஸ்டேஷனில் வச்சு நுக்கு நுக்கு நுக்குனா தான் உன் சொல்லுவான் அது ஸ்டேஷனா ஏ லஞ்சம் வாங்கினதும் ஒரு குத்தம் அவன் சொன்னதை சொல்லாததும் ஒரு குத்தம் மொத்தம் ரெண்டு குத்தம் ஏ ஒன்றும் தூக்குங்களே ஸ்டேஷனுக்கு ஆஹா எங்கே இருந்தோ வந்தான் அப்பப்போ நம்மளை குரு குருன்னு பார்த்து இப்போது குற்றவாளியாகவும் ஆக்கிட்டானே ஐயா ஒருத்த வார்த்தைனாலும் மொத்த பேரையும் குழப்புற மாதிரி பேசிட்டு போயிட்டானே ஐயா நாம் செவனேன்னு இருந்தாலும் கிரகம் கையை பிடிச்சு கூட்டியாந்து நம்மக்கிட்ட விட்டுட்டு போகுதே ஐயா ம் நமக்கு என்ன புதுசா ஆனால் அவன் யாருன்னு தெரியாமல் போயிடுச்சே ஐயா ம் இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்